மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனீஸ்வரன் பகவான். நீதி நேர்மைக்கு ஆள்படக்கூடிய ராசி நீங்க தான். மகர ராசிக்காரங்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. இந்த ஜென்மத்திலேயே இடையர்களையும் இன்னல்களையும் துன்பத்தையும் துயரத்தையும் அவப்பேரையும் அவமானத்தையும் சந்திச்ச ஜாதகம்னா அது மகர ராசி தான். படிக்கிற குழந்தைங்கள்ல இருந்து சரி, படிச்சு தான் தாய் தகப்பனை காப்பாற்றுன்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் ஆசைகள் உடைய ஜாதகம் மகர ராசிக்காரங்க. மகர ராசியா ஆணா பிறந்தா கொஞ்சம் சுகபோகி, ஜாலியா வாழணும், லைஃப்பை தெளிவா வாழணும், சந்தோஷமா வாழணும் அப்படின்னு ஆதங்கங்கள் ஆசைகள் உடைய ஜாதகம் மகர ராசி ஆண்கள். நிறைய லா தான் இதில் படிப்பீங்க, அட்வொகேட்ஸ் நிறைய இருப்பீங்க, அரசியல் பிரவேசங்கள் நிறையவே இருக்கும். ஆன்மீக தோரணையும் அளவு கடந்த ஒரு அமைப்பும் இந்த மகர ராசியில தான் குமிஞ்சிருக்கு. ஒரு கட்ட காலத்து வயசு முன்ன பின்ன என்னுடைய ஒரு சாதாரண கணிப்பு தான் சொல்றேன். ஒரு 20 வயசு, 25, 27, 30 வயசு வரைக்கும் உங்களுக்கு நாகதோஷம் வரும் பெண்களுக்கு. அந்த தோஷத்தினால உங்க வாழ்க்கை இழக்கக்கூடிய தருணமும் உண்டு. கால தாமதமா திருமணம் நடக்கும், சிறு வயசுலேயே திருமணம் நடக்கும். சிறு வயசுலேயே குழந்தை பெற்றுட்டீங்கன்னா உங்க வாழ்க்கைய குடும்பத்துக்குத்தான் நீங்க அர்ப்பணிக்கணும். ஆனா கொஞ்சம் கால தாமதமா திருமணம் பண்ணிட்டா வெளிநாடு வெளிதேசம் போயிட்டு வந்துட்டு கல்யாணம் காட்சி பண்ணா உங்க வாழ்க்கை யோகம் அடையும். ஆனா ஒரு குறிப்பிட்ட கால வயசுக்கு மேல பெண்கள் ரொம்ப கவனமாவே இருக்கணும். ஏமாறப்படுவீங்க, ஏமாற்றப்படுவீங்க. கணவன் மனைவி இருந்தா கருத்து வேறுபாடுல பிரிஞ்சு போகக்கூடிய தருணம் வரும். மகர ராசியில மனைவி இருந்தா கணவன் கொஞ்சம் விலகித்தான் இருப்பாரு. உங்களுக்கு ஏழரை சனி இப்பதான் முடிஞ்சிச்சு. நீங்க என்னதான் யாரா இருந்தாலும் சரி இணை சேர முடியாது. இது விதியும் கூட. ஒரு சில ஜாதகம் ருத்ராட்சம் கழுத்துல போட்ட ஒரு பெண்களுக்கோ காவியில புடவை கட்டினவங்களுக்கோ சனி பகவான் எந்த நஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். ஆனா இன்னைக்கு அவங்க தான் உச்ச நிலைமையில ஆண்டவனை தேடிக்கிட்டு இரவும் பகலும் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல இருக்கக்கூடிய நேரம் உண்டு. யாரு ஒருத்தர் ருத்ராட்சம் போடாத மகர ராசி பெண்கள், ஒரு உதாரணத்துக்கு ஒரு 40 வயசுக்குள்ள இருந்தீங்கன்னா நீங்களும் உங்க கணவனும் பிரிஞ்சிருக்கணும். இது விதி.
ஒரு சில ஜாதகங்களுக்கு கணவன் அல்லாத ஒரு நட்பு மகர ராசி பெண்களுக்கு உண்டு. தான் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருவீங்க. உலகமே நீ தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க மேல ஒரு பாசம் இருக்கும். தப்பான பாசம் இல்லை, ஒரு பாசம் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு நட்பா பழகுறாங்க, நம்மளுக்கு தோள் தாயக்கூடிய தோழனா இருக்கிறாங்க, நம்ம வாழ்க்கையை ஷேர் பண்றாங்களே சொல்லி இருந்தவங்களும் உங்களை விட்டு பிரிஞ்சிருவாங்க. இன்னைக்கு யாரு நல்லவன் யாரு கெட்டவன், உங்க வாழ்க்கையில யார் யாரு அந்த துயர்ந்த நேரத்துல தூக்கி விட்டா ஆறுதல் சொன்னாங்களோ அவங்களும் பிரிஞ்சு போயிடுவாங்க. இது விதி இப்ப. ஆனா படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு 28 வயசு 30 வயசுக்கு இருக்க வேண்டிய குழந்தைங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரும், சர்ஜரி வரக்கூடிய தருணம் உண்டு, உடல் பலம் குறையும், உள்ளம் பலன் குறையும். படிச்சதுக்கு உண்டான வேலை கிடைக்காம படிச்சதுக்கு உண்டான வேற வேலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மகர ராசி பெண்களுக்கு இரு தாரத்த தோஷமும் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். மகர ராசி பெண்கள் ஏமாறுவீங்க சாதாரண பேபி. ஆனா மகர ராசி பெண்களை கேட்டா மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். தெய்வ கடாட்சியமானவங்க, சாமி மேல அளவு கடந்த அன்பும் பண்பும் உடையவங்க, வாய்க்கு ருசியா சோறாகிறவங்க, பாசக்காரங்க. ஆனா அந்த பாசத்தை தெளிவுபடுத்துறதுக்கு கணவன் அமைகிறது கஷ்டம். ஒரு சில ஜாதகம் தான் நல்லா அமைஞ்சிருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி இப்பதான் முடிஞ்சு போயிருக்கு. மண்ணையும் இழப்பீங்க, பொண்ணையும் இழப்பீங்க, உங்களையும் இழப்பீங்க. பல சட்ட சிக்கல்களுக்கு சந்திக்கக்கூடிய தருணமும் உங்க ஜாதகத்துல உண்டு. ஆண்டவனை வேண்டணும். ஆடம்பரமா திருமணம் பண்ணாலும் நிக்காது. உலகமே வரக்கூடியதுக்கு, ஊரே போற்றக்கூடியதுக்கு பிரம்மாண்ட திருமணம் பண்ணாலும் நிக்காது. இது விதி. எளிமையான திருமணம் தான் நிற்கும். மகர ராசி உள்ள பெண்கள் தாங்க பாவம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் கடனாளி. அந்த கடனை இப்ப அடைச்சு விட்டு போயிடலாங்க, இப்ப நல்ல நேரம் வந்திருக்கு. ஆனா பெண்கள் கடனாளி ஆனாங்கன்னா எல்லாத்தையும் இழப்பாங்க. பல இடையூறுகளுக்கு ஆளாவீங்க. சூசைட் பண்ணிக்கலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு பெண்களுக்கு நிறைய வந்துட்டு இருக்கும். ஆனா தான் பெத்த பிள்ளைங்களுக்காகத்தான் நீங்க வாழுவீங்க. உங்க பெத்த பிள்ளைங்களுக்காக கல்லு மண்ணையும் சுமந்து அந்த பிள்ளைங்களை காப்பாத்துறதுக்கு வழிமுறை தேடுவீங்க. மகராசிக்காரங்க பெண்கள் பார்த்தீங்கன்னா மறுஜென்மம் கிடையாதுங்க.
தான் குடும்பத்துக்குன்னே ஓடக்கூடியவங்க. கடன்னால, அந்த பணம்னு சொல்லக்கூடியனால. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இது தப்பான பழமொழி தான். ஆனா மகர ராசி பெண்கள் அப்படித்தான். பிள்ளைக்காக தாய் அவசாரியா போறாங்கன்னு சொல்றாங்கன்னு ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா? அந்த மாதிரி இருந்து கூட தான் பிள்ளைங்களை காப்பாற்றணும், தான் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், அதுங்களுக்கு சுபகாரியம் பண்ணணும்னு உங்களையே அர்ப்பணிக்கக்கூடிய தருணமும் மகர ராசி பெண்கள் தான். ஒரு சில ஜாதக பெண்கள் பாவுங்க, அவங்க பெண்ணை போற்றுங்க, மகர ராசி பெண்களை மதிங்க. மகர ராசி கெட்டக்கூடிய பெண் வீட்டுக்காரங்கெல்லாம் அவங்களுடைய தேவைகள் என்னன்னு கேளுங்க. சோத்துக்கு காசு கொடுங்க, அவங்க காஸ்டியூம்ஸ் காசு கொடுங்க, பிள்ளைகளை பற்றினா அந்த பிள்ளைங்களுடைய படிப்பு செலவுக்கு காசு காசு கொடுங்க. அப்பதான் அவங்க தெளிவா இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க சம்பாதிக்கத்தான் போகணும். மகர ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் கிரேட் பர்சன், சுத்தமான ஜாதகம். நம்மனால தான், மகர ராசியை கெட்டக்கூடிய ஆண்கள்னால தான் அந்த பெண்களுக்கு இடையூறு வருது. மனைவியை நேசிங்க, அன்பு செலுத்துங்க, அரவணைங்க, அவங்கள பத்தி பேசுங்க, அவங்கள்ட்ட யார்ட்டையும் விட்டு கொடுக்காதீங்க. மகர ராசிக்காரங்களை விட்டு கொடுத்தா கோபம் வரும். அந்த மாதிரி தன்மையோட இருந்திருந்தா சூப்பரா இருப்பீங்க மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க சுகபோகிங்க. கார் வாங்கணும், ஒரு காரை விற்கணும், ஒரு காரை வாங்கணும், வீடை வாங்கணும், வீடை விற்கணும், இப்படியே தான் கடனாளி ஆவீங்க. இருந்தாலும் கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தது மகர ராசி. இப்ப சகாய சனி, நேரம் நல்லா இருக்கு. குரு பகவான் உங்க ஜாதகத்துல வந்து 6வது வீட்டுல பலமாவே இருக்காரு. ராகு பகவான் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்திருக்கிறாரு. பூர்வீக சொத்து, முன்னோர் சொத்துக்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கிற குழந்தைங்களுக்கு நல்ல கல்யாணம் காட்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காலதாமதமா நடந்திருக்கக்கூடிய திருமணங்கள்லாம் மகர ராசிக்காரங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமண ஏற்பாடுகள் நடக்க போகுது. சூப்பர் ஜாதகங்க. நீங்க தான் இறைவனுக்கு நன்றி சொல்லணும். டைம் கிடைச்சா வடபழனி முருகன் கோயிலுக்கு ஒரு நாள் போங்க. 6 மாசத்துக்கு ஒரு முறையோ, 3 மாசத்துக்கு ஒரு முறையோ, இல்ல வாரத்துக்கு ஒரு முறையோ வடபழனி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமையில, அது காலையிலயோ சாயந்தரமோ, மனதார வேண்டுங்க. கையெடுத்து கும்பிட்டு முருகக்கடவுளை வழிபடுங்க. சனி பகவானும் முருகக்கடவுளும் ஒண்ணு. நம்ம வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா திருநள்ளாறு போக போறோம். வசதி வாய்ப்பு கம்மியா இருக்கிறவங்க பொழிச்சலூர் இருக்க வேண்டிய சனி பகவான் கோயில் போறோம். இன்னும் கம்மியா இருக்கவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு போகலாம். தெளிவான அமைப்பு இருக்கு. மகர ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் உத்தம புதல்விகள். தவமா தவமிருந்து வரமா வரமிருந்து பிறந்தவங்க. அவங்கள கெட்ட மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். மகர ராசி பெண்களை நேசிங்க. மகர ராசி ஆண்கள் பெண்கள் இருவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.